அம்மா, நான் திருப்பூருங்க. என் பேர் கந்தசாமி. நான் உங்கள் Pasumai Bhoomi பற்றி இந்த யூடியூப்பு வீடியோல எல்லாம் பார்த்தோம். இந்த விவசாயத்துக்கு இதில் வந்து சிறப்பான ஒரு நிறைய ஆலோசனைகளை வந்து நீங்கள் சொல்லிக்கிறீங்க. இயற்கையாகவே பல பயிர்களை சாகுபடி பண்ணுறதுக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லிக்கிறீங்க. அதை இப்ப நான் வந்து ஃபாலோ பண்ணி என்ற இடத்துல பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இப்போ நெட்டை குட்டையை கண் எடுக்கலான்ட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் வந்து இந்த மாடல் விவசாயம் பண்ணுறதை காட்டுனீங்க. அது வந்து சிறப்பாக இருக்குது. நான் என்னுடைய இடத்துல கூட்டிகிட்டு போய் ஒரு நடராஜ் சார் கூட்டிகிட்டு போய் ஒரு ஆலோசனை கேட்டு பயிர் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அதான் ஊடு பயிரில் வந்து குறுமிளகு, தேக்கு, கோகோ, பாக்கு, கோகோ, வாழை, ஜாதிக்காய் பண்ணலான்னு சொல்லியிருக்கிறீங்க. அதை வந்து நான் நம்ம இதில் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி பார்க்குறோம். விவசாயிகளுக்கு இங்கே வந்து பார்த்தா ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்குது. அது ஒரு முன்னுதாரணமாக வச்சு நம்ம பண்ணையில் விவசாயம் பண்ணலாம்.